ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது 7ஆம் வகுப்பு மூன்றாம் பருவம் புள்ளியியல் பாடத்தில் வரக்கூடிய பயிற்சி 5.1 முதல் கணக்கு பார்க்கலாம். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோடிட்ட இடங்களை நிரப்பவும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் 10 இயல் எண்களின் சராசரி என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இயல் எண்கள் அப்படின்னாலே வந்து நமக்கு 1ல இருந்து ஆரம்பிக்கும். 1 2 3 4 5 6 7 8 9 10, 10 இயல் எண்கள் எடுத்துட்டோம். இப்போ சராசரி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கான ஃபார்முலா என்னன்னா மதிப்புகளின் கூடுதல் வகுத்தல் மதிப்புகளின் எண்ணிக்கை. இப்போ மதிப்புகளின் கூடுதல் நம்ம எழுதுவோம். இப்போ சராசரி அவங்க கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறதுனால நம்ம மதிப்புகளின் கூடுதல் நம்ம எழுதலாம். மதிப்புகளின் கூடுதல் அப்படின்னா இயல் எண்களின் கூட்டுத்தொகை கேட்டிருக்காங்க. அதாவது 10 இயல் எண்களின். அப்போ 1 + 2 அப்படி வரிசையாக 10 வரைக்கும் நம்ம எழுதுவோம். 6 7 8 9 10. இப்போ வகுத்தல் போட்டுட்டு மதிப்புகளின் எண்ணிக்கை என்னன்னா முதல் 10 இயல் எண்கள் சொல்லியிருக்காங்க, அதனால 10 போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றுக்குள்ள ஒன்றா எழுதி நம்ம கூட்டும் போது எவ்வளோ வரும் அப்படின்னு சொன்னால் 55 வருது. வகுத்தல் 10 போட்டுக்குருவோம். இப்போ நம்ம இது ரெண்டையும் அடிச்சு சுருக்கும் போது அந்த 10 ஒன்றுகள் படி இது என்ன செய்யும், வகுக்கும் போது ஒரு புள்ளி தசம எண்படி ஒரு புள்ளி முன்னாடி போகும். அப்போ 5.5. இரண்டை அடிக்கும் போது 5.5 ஆகும். இந்த 0 ஒரு புள்ளி முன்னாடி போகும். அப்போ 5.5. சராசரி எவ்வளவு அப்படின்னு சொன்னால் முதல் 10 இயல் எண்களின் சராசரி 5.5. அடுத்ததா கோடிட்ட இடங்களை நிரப்புகளில் இரண்டாவது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 15 புத்தகங்களின் சராசரி விற்பனை விலை ரூபாய் 235 எனில் மொத்த விற்பனை விலை டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம தீர்வு எழுதுவோம். என்னன்னா சராசரிக்கான ஃபார்முலா என்னன்னா மதிப்புகளின் கூடுதல் வகுத்தல் மதிப்புகளின் எண்ணிக்கை. இப்போ சராசரி விற்பனை விலை எவ்வளவு சொல்லியிருக்காங்கன்னா, எவ்வளவு வித்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா சராசரியா 235 ரூபாய்க்கு வித்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா எத்தனை புத்தகங்கள் சொல்லியிருக்காங்க, புத்தகங்களின் எண்ணிக்கை 15 சொல்லியிருக்காங்க. மொத்த புத்தகம் மொத்த விற்பனை எவ்வளவுன்னு சொல்லி சொல்லலை, சராசரி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. மொத்த விற்பனை எவ்வளவுன்னு சொல்லி சொல்லலை, எக்ஸ்ன்னு சொல்லி நம்ம வச்சுக்கலாம். இப்போ சராசரி அப்படிங்கிற இடத்துல நம்ம என்ன செய்ய போறோம், சராசரி விற்பனை விலை வந்து நம்ம எழுதிக்கலாம் 235 is equal to மதிப்புகளின் கூடுதல் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து மொத்த விற்பனை வரும். அப்போ அதை வந்து எக்ஸ்ன்னு சொல்லி எழுதிக்கிறோம். அடுத்ததான் மதிப்புகளின் எண்ணிக்கை அப்படின்னா புத்தகங்களின் எண்ணிக்கை 15 எழுதிக்கிறோம். இப்போ அவங்க மொத்த விற்பனை தான் கேட்டிருக்காங்க, எக்ஸனுடைய மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ நம்ம என்ன செய்யலாம், இது ரெண்டையும் நம்ம பெருக்கலாம். அதாவது இங்கே வகுத்தல்ல இருக்கிறது இங்கே இடது பக்கமாக வரும்போது பெருக்கலாம் வரும். அப்போ 235 × 15 is equal to X. அப்போ இது ரெண்டையும் பெருக்கணும்னா நமக்கு மொத்த விற்பனையுடைய மதிப்பு கிடைச்சிரும். இப்போ 235ஐயும் 15ஐயும் நம்ம பெருக்கலாம். 5 25 2 5 3 15 2 17 2 10 1 11 1 5 5 1 3 3 1 2 7 5 12க்கு 2 பாக்கி 1 4 5. அப்போ எக்ஸினுடைய விலை மதிப்பு என்ன, 3525 is equal to X. X அப்படின்னாக்க நம்ம மொத்த விற்பனை விலை, மொத்த விற்பனை விலை is equal to ரூபாய் 3525. அடுத்ததாக கோடிட்ட இடங்களில் நிரப்பும்ல மூன்றாவது கணக்கு 2, 9, 5, 4, 4, 8, 10 ஆகிய மதிப்பெண்களின் சராசரியானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இந்த எண்களுடைய சராசரி கண்டுபிடிக்கணும். சராசரி அப்படின்னு சொல்லி எழுதிக்குவோம். சராசரி is equal to மதிப்புகளின் கூடுதல் அப்படிங்கிற இடத்துல இந்த எண்களை எல்லாத்தையும் நம்ம ப்ளஸ் போட்டு எழுதுவோம், கூட்டல் போட்டு எழுதுவோம். 2 9 5 கூட்டல் 4 கூட்டல் 4 கூட்டல் 8 கூட்டல் 10. அவங்க கொடுத்துருக்கிறதுல 1 2 3 4 5 6 7 7 எண்கள் கொடுத்துருக்காங்க. 7 எழுதிட்டோமான்னு பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 எழுதியாச்சு. வகுத்தல் போட்டுட்டு மதிப்புகளின் எண்ணிக்கை 7, மொத்தம் வந்து 7 இருந்துச்சு. இந்த எண்கள் எல்லாத்தையும் நம்ம ஒன்றுக்கு இல்லை ஒன்றா எழுதி நம்ம கூட்டும் போது நமக்கு எவ்வளோ வருது அப்படின்னு சொன்னால் 42 வருது. 42 வகுத்தல் 7 போட்டுக்குவோம். இப்போ ஏழாவது வாய்ப்பாடுனால இதை அடிக்கும்போது 6 7 42, 6. அப்போ சராசரி மதிப்பெண் 6 is equal to 6. அடுத்ததாக கோடிட்ட இடங்களை நிரப்போம்ல நான்காவது கணக்கு பார்க்கலாம். முழுக்களான -10க்கும் +10க்கும் இடையே உள்ள எண்களின் சராசரி டேஷ் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அதுக்கான ஃபார்முலா எழுதிக்கிறோம். சராசரி is equal to மதிப்புகளின் கூடுதல் மதிப்புகளின் எண்ணிக்கை. இப்போ மதிப்புகளின் கூடுதலை வந்து நமக்கு கொடுக்கல. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா முழுக்களான -10க்கும் +10க்கும் இடையே உள்ள எண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ -10லேருந்து நம்ம எழுதுவோம். அதனுடைய மதிப்புகள் -10, -9, -8, -7, -6, -5, -4, -3, -2, -1. முழுக்கள்னு சொன்னதுனால நம்ம பூஜ்ஜியமும் சேர்க்கணும், 0. அதுக்கப்புறமா 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ இதெல்லாம் வந்து மதிப்புகள். இப்போ நம்ம மதிப்புகளின் எண்ணிக்கை எத்தனைன்னு சொல்லி எண்ணுவோம். அவங்க நம்ம கொடுத்துருக்க எழுதியிருக்க மதிப்புகள் எத்தனை? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 21 எண்கள் நம்ம எழுதியிருக்கோம். அடுத்ததாக நம்ம சராசரி கண்டுபிடிக்கலாம். சராசரி is equal to, அதாவது முதல்ல இருக்கக்கூடிய மைனஸ் எண்களை தனியாக எழுதுவோம் ப்ராக்கெட்டில். -10, -9, -8, -7, -6, -5, -4, -3, -2, -1. இதெல்லாம் சேர்த்து எழுதியாச்சு. இடையில இருக்கக்கூடிய 0. அடுத்ததாக ப்ளஸ் எண்கள் 1லேருந்து 10 வரைக்கும் எழுதுவோம்.
5 கூட்டல் 6 கூட்டல் 7 கூட்டல் 8 கூட்டல் 9 கூட்டல் 10 இது வரைக்கும் எழுதியாச்சு. வகுத்தல் மதிப்புகளின் எண்ணிக்கை எத்தனை எண்ணி வச்சிருக்கோம்னா 21. அடுத்ததா இந்த மைனஸ் எண்கள் எல்லாத்தையும் நம்ம கூட்டும்போது நமக்கு 55 வரும். அதாவது மைனஸ் 55 வருது. ப்ளஸ் அந்த 0 ப்ளஸ் போட்டுட்டு இந்த எண்கள் ஏதாவது இயல் ப்ளஸில் இருக்கக்கூடிய எண்கள் எல்லாத்தையும் கூட்டும்போது 55 வரும். ப்ளஸ் 55 வருது. வகுத்தல் போட்டுட்டு 21 எழுதிக்கலாம். இப்போ இந்த ப்ளஸ் மைனஸ் 55ஐயும் ப்ளஸ் 55 என்ன செய்யும்? கழிச்சிரும், கேன்சல் ஆயிரும். இடையில இருக்கிறது 0. அப்போ 0 பை 21 தான் வரும். அப்போ பூஜ்ஜியத்தோட எது சேர்ந்தாலும் இதுக்கான விடை பூஜ்ஜியமாக தான் ஆகும். அடுத்ததா இரண்டாவது கணக்கு பார்க்கலாம். 8ஆம் வகுப்பில் உள்ள 15 மாணவர்களின் வயது 13, 12, 13, 14, 12, 13, 14, 12, 13, 13, 14, 13, 12, 14 எனில் அம்மாணவர்களின் சராசரி வயதை கண்டறியவும் சொல்லியிருக்காங்க. சராசரிக்கான கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னன்னா மதிப்புகளின் கூடுதல் வகுத்தல் மதிப்புகளின் எண்ணிக்கை. இப்போ அவங்க சொல்லியிருக்கக்கூடிய தீர்வு எழுதும்போது நம்ம முதல்ல எடுத்து எழுதிக்கிறோம். மாணவர்கள் எண்ணிக்கை எத்தனை சொல்லியிருக்காங்கன்னா 15. இப்போ நம்ம கணக்கு போடுறதுக்காக எப்படி எழுதியிருக்கோம்னா சராசரி வயது is equal to மாணவர்களின் வயதின் கூடுதல் வகுத்தல் மாணவர்களின் எண்ணிக்கை எழுதிக்கிடுவோம். இப்போ மாணவர்கள் வயதின் கூடுதல் அப்படிங்கிற இடத்துல நம்ம அவங்க சொன்ன வயதுகள் எல்லாத்தையும் நம்ம எழுதுவோம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா 13 கூட்டல் 12 கூட்டல் 13 கூட்டல் 14 கூட்டல் 12, அடுத்து 13 14 12 13, இன்னொரு 13 14 கூட்டல் 13 12, அடுத்த ஒரு 14. இப்போ நம்ம 15 எண்கள் எழுதிட்டோமான்னு கூட்டி பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 15 எழுதியாச்சு. இப்போ நம்ம வகுத்தல் போட்டுக்குருவோம். போட்டுட்டு மாணவர்கள் எண்ணிக்கை எத்தனை சொல்லியிருக்காங்கன்னா 15 சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் கூட்டும் போது நமக்கு எவ்வளோ கிடைக்குது அப்படின்னா 195 கிடைக்கும். தனியாக எடுத்து 1 கிலோ 1 எழுதி கூட்டி பார்க்கும்போது நமக்கு 195 கிடைக்குது. இந்த வகுத்தல் 15 நம்ம அப்படி எழுதிக்கலாம். இப்போ 195ஐயும் 15ஐயும் வந்து ஐந்தாவது வாய்ப்பாடுனா அடிக்கலாம். இது வந்து மூவஞ்சா 15. இங்கே 19ல் மூவஞ்சா 15 இருக்கும், மீதம் 4 இருக்கும். 4 இங்கே பக்கத்தில் சேரும்போது 45. அப்போ 9 5 45. இப்போ இது ரெண்டையும் நம்ம மூன்றாவது வாய்ப்பாடுனால போடலாம். 1 3 3, இங்கே 1 3 3 3 3 9, அப்போ 13. விடை வந்து 13. நம்ம சராசரி வயது is equal to 13. அடுத்ததாக மூன்றாவது கணக்கு பார்க்கலாம். அறிவியல் தேர்வில் 14 மாணவர்களின் மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவை 34, 23, 10, 40, 44, 47, 35, 37, 41, 30, 28, 32, 45, 39 எண்ணில் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று மதிப்புகள் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. முதல்ல என்னன்னா சராசரி மதிப்பெண்ணை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு சராசரி கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன சூத்திரம் யூஸ் பண்ணுவோம்னா மதிப்புகளின் கூடுதல் வகுத்தல் மதிப்புகளின் எண்ணிக்கை. இப்போ மாணவர்களின் எண்ணிக்கை எத்தனை சொல்லியிருக்காங்கன்னா 14 சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம சராசரி கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம எப்படி எழுதிக்கிறோம்னா சராசரி மதிப்பெண் is equal to மதிப்பெண்களின் கூடுதல். அதாவது மதிப்புகளின் கூடுதல்னா நம்ம மதிப்பெண்கள் கொடுத்துருக்கிறதுனால மதிப்பெண்களின் கூடுதல் எழுதிக்கலாம். மதிப்புகளின் எண்ணிக்கை அப்படிங்கிற இடத்துல மாணவர்களின் எண்ணிக்கை எழுதிக்கலாம். அடுத்ததா சராசரி மதிப்பெண் is equal டுன்னு போட்டுட்டு மதிப்பெண்களின் கூடுதல் அப்படின்ற இடத்துல அவங்க கொடுத்துருக்க மதிப்பெண்கள் எல்லாத்தையும் வரிசையாக எழுதுவோம். 34 கூட்டல் 23 கூட்டல் 10 கூட்டல் 45 கூட்டல் 44 கூட்டல் 47 35 37 41 30 28 32 45 39. இப்போ 14 கரெக்டாக இருக்கான்னு சரி பண்ணிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14. சரி, வகுத்தல் மாணவர்களின் எண்ணிக்கை எத்தனை சொல்லியிருக்காங்கன்னா 14 எழுதிக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் வரிசையாக நம்ம எழுதி கூட்டும்போது நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் 490 கிடைக்குது. இந்த வகுத்தல் 14 அப்படி போட்டுக்கலாம். இப்போ முதல்ல நம்ம இரண்டாவது வாய்ப்பாடுனால அடிக்கலாம். 7 2 14, இங்கே 2 4, 9ல் 4 2 8 வரும், மீதம் 1 இருக்கும். இதோட சேரும்போது 10, 5 2 10. அப்போ 245 கீழ் 7 இருக்குது. இப்போ இதை நம்ம ஏழாவது வாய்ப்பாடுனால வகுக்கலாம். 245 ஏழாவது வாய்ப்பாடுனால வகுக்கும்போது மூவேல 21, மீதம் 35 இருக்கும். 5 7 35, 5 7 35, 0 வந்துடுது. அப்போ is equal to 35. அப்போ சராசரி மதிப்பெண் 35 is equal to 35. அடுத்தது இரண்டாவது என்ன கேட்டிருக்காங்கன்னா அதிகபட்ச மதிப்பெண்ணை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கொடுத்த மதிப்பெண்கள்லேயே அதிகபட்ச மதிப்பெண் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கொஸ்டின்ல கொடுத்துருக்கக்கூடிய அதிகபட்ச மதிப்பெண் வந்து 50க்கு சொல்லியிருக்காங்க. அப்போ 40க்கு மேலே இருக்கதா பார்ப்போம். 45, 44, 47 இருக்கு. அதுக்கப்புறம் எல்லாமே 47க்கு கீழே தான் இருக்கு. அப்போ 47 தான் வந்து அதிகபட்ச மதிப்பெண். குறைந்தபட்ச மதிப்பெண் 10. இப்போ நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். அதிகபட்ச மதிப்பெண் 47, குறைந்தபட்ச மதிப்பெண் 10.
அடுத்ததா நான்காவது கணக்கு பார்க்கலாம். ஒரு குழுவில் உள்ள 11 மாணவர்களின் சராசரி உயரம் 150 சென்டிமீட்டர். அம்மாணவர்களின் உயரங்கள் 154 centimetre, 145 centimetre, Y centimetre, Y plus 4 centimetre, 160 centimetre, 151 centimetre, 149 centimetre, இன்னொரு 149 சென்டிமீட்டர், 150 சென்டிமீட்டர், 144 சென்டிமீட்டர் மற்றும் 140 சென்டிமீட்டர் எனில் ஒய்யின் மதிப்பை கண்டுபிடித்து இரண்டு மாணவர்களின் உயரத்தை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நம்ம சராசரி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நம்ம எழுதிக்கிடுவோம். என்னன்னா மதிப்புகளின் கூடுதல் வகுத்தல் மதிப்புகளின் எண்ணிக்கை. இப்போ நம்ம தீர்வு எழுதும்போது சராசரி உயரம் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 11 மாணவர்களின் சராசரி உயரம் 150 சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம எடுத்து எழுதிக்கலாம். அடுத்ததாக நம்ம கணக்கு போடுறதுக்காக நம்ம என்ன சூத்திரம் எழுதுவோம் அப்படின்னா சராசரி உயரம் is equal to மாணவர்களின் உயரங்களின் கூடுதல். அதாவது மதிப்புகளின் கூடுதலுக்கு மாணவர்களின் உயரங்களின் கூடுதல் போட்டுக்கலாம். மதிப்புகளின் எண்ணிக்கை அப்படிங்கிற இடத்துல மாணவர்களின் எண்ணிக்கை எழுதியிருப்போம். இப்போ மாணவர்களின் எண்ணிக்கை எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 11 மாணவர்கள் சொல்லியிருக்காங்க. 11 மாணவர்கள் நம்ம எழுதிக்கலாம். இப்போ சராசரி உயரம் அப்படிங்கிற இடத்துல அவங்க சொல்லியிருக்கிறது 150 சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்க. மாணவர்களின் உயரங்களின் கூடுதல் அப்படிங்கிற இடத்துல அவங்க சொன்ன உயரங்கள் எல்லாத்தையும் நம்ம ப்ளஸ் போட்டு கூட்டல் போட்டு நம்ம எழுதுவோம். 154 கூட்டல் 145 கூட்டல் ஒய் கூட்டல் ஒய் ப்ளஸ் 4, இதை ப்ராக்கெட்டில் போட்டுக்கலாம், கூட்டல் 160 கூட்டல் 151 கூட்டல் 149 கூட்டல் 149 கூட்டல் 150 கூட்டல் 144 கூட்டல் 140. இப்போ 11 அளவுகள் எழுதிட்டோமான்னு சரி பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 எழுதியாச்சு. இப்போ வகுத்தல் போட்டுட்டு மாணவர்கள் எண்ணிக்கை 11 எழுதிக்கலாம். இப்போ நம்ம இந்த 150 அப்படி எழுதிக்கிடுவோம். எழுதிட்டு இந்த ஒய்யையும் ஒய் ப்ளஸ் 4ஐயும் தவிர மிச்சத்தை எல்லாத்தையும் நமக்கு கூட்டும் போது எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு சொன்னால் 1342 கிடைக்குது. 1342 தனியாக எடுத்து எழுதி கூட்டி பார்க்கும்போது 1342 கிடைக்குது. அந்த ஒய் எழுதிக்கிறோம். ஒய் ப்ளஸ் ஒய் ப்ளஸ் 4 எழுதிக்கலாம். வகுத்தல் போட்டுட்டு அந்த 11 அப்படி எழுதிக்கிறோம். அடுத்ததா இந்த 1342ஓட இந்த 4 மட்டும் கூட்டிக்கிறோம். அதாவது ஒய் ப்ளஸ் 4 ப்ளஸில் இருக்கிறதுனால இதுவும் ப்ளஸ்னால நம்ம இந்த 4 வந்து சேர்த்துக்கலாம். அப்போ 150 அப்படி எழுதிட்டு 1342ஓட 4 கூட்டும் போது என்ன ஆகும்? 1346 ஆயிரும். 6 ப்ளஸ் இந்த ஒய்யையும் 2 ஒய்யையும் கூட்டும்போது ப்ளஸ் 2 ஒய் ஆயிரும். அதாவது 1342ஓட இந்த 4 கூட்டிடுறோம், 46 ஆயிருது. இது ஒய் ப்ளஸ் ஒய்ன்னு இருக்கிறதுனால 2 ஒய்யை கூட்டும்போது நமக்கு 2 ஒய் ஆயிருது. வகுத்தல் 11 அப்படியே போட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக நமக்கு ஒய்யினுடைய மதிப்பு தேவை. இந்த 11 வந்து நமக்கு இடது பக்கமாக கொண்டு வர்றோம். இந்த பக்கமாக கொண்டு வந்து 150ஐயும் 11ஐயும் நம்ம பெருக்கலாம். 150 இன்ட்டு 11 எழுதிக்கலாம். Is equal to 1346 கூட்டல் 2 ஒய்ன்னு இருக்குது. இப்போ இது ரெண்டையும் நம்ம பெருக்கும்போது 150ஐயும் 11ஐயும் பெருக்கும்போது எவ்வளோ வரும்? 1650 வருது. 1650. 1346ஐயும் ப்ளஸ் 2 ஒய் அப்படி எழுதிக்கலாம். இப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த 2 ஒய்யை மட்டும் நம்ம வலது பக்கமாக வச்சுட்டு இந்த 1346 இடது பக்கமாக கொண்டு வருவோம். கொண்டு வரும்போது மைனஸ் ஆகி இதை கழிக்கலாம். 1650 மைனஸ் 1346, இது ரெண்டையும் கழிச்சு இங்கே 2 ஒய்ன்னு எழுதிக்கிறோம். இப்போ இது ரெண்டையும் நம்ம கழிக்கணும். கழிக்கும் போது எடுத்து எழுதி கழிக்கலாம். 1650ல் 1346 போயிடுச்சுன்னா 10ல் 6 போயிடுச்சுன்னா 4, 4 4 போயிடுச்சுன்னா 0, 6ல் 3 போயிடுச்சுன்னா 3 இருக்கும். 304. 304 is equal to 2y அப்படின்னு சொல்லி இருக்கு. இப்போ நமக்கு ஒய்யினுடைய மதிப்பு தேவை. அப்போ என்ன செய்யணும்? ஒய் இடது பக்கமாக வச்சுட்டு இது ரெண்டு பெருக்கல்ல இருக்கிறதுனால, அதாவது ஈக்குவல் டு இந்த பக்கம் இந்த பக்கம் இருக்குது, அப்போ பெருக்கல்ல வரும். மாறும்போது என்ன செய்யும்னா வகுத்தலாக மாறும். வகுத்தலாக மாறும்போது 304 கீழ் 2 அப்படின்னு சொல்லி வரும். இப்போ இது ரெண்டையும் நம்ம அடிச்சு சுருக்குவோம். ஒரு 2 2 இங்கே 30ல் 15 2 30, 2 4, அப்போ 152 வருது. அப்போ ஒய்யினுடைய மதிப்பு எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்னா 152 சென்டிமீட்டர். இப்போ ஒய் ப்ளஸ் 4 அப்படின்னா எப்படி வரும்? 152ஓட ப்ளஸ் 4 சேர்த்துக்கிடுவோம். அப்போ 156 சென்டிமீட்டர். இப்போ நம்ம விடை வந்து எடுத்து எழுதிக்கிடுவோம். இரு மாணவர்களின் உயரம் எவ்வளோ வரும்னா 150, அதாவது ஒய்ன்ற இடத்துல 152 சென்டிமீட்டர். அடுத்ததாக ஒய் ப்ளஸ் 4 அப்படின்ற இடத்துல 156 சென்டிமீட்டர். அடுத்ததாக ஐந்தாவது கணக்கு பார்க்கலாம். ஒரு கிரிக்கெட் அணி கடைசி 10 போட்டிகளில் பெற்ற ஓட்டங்களின் சராசரி 276 ஆகும். அந்த ஓட்டங்கள் 235, 400, 351, எக்ஸ் 100, 315, 410, 165, 260, 284 எனில் அந்த அணி நான்காவது போட்டியில் பெற்ற ஓட்டங்களை கண்டுபிடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எக்ஸின் மதிப்பை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம சராசரிக்கான ஃபார்முலா எழுதிக்கிறோம். அடுத்ததாக தீர்வுல எழுதும்போது முதல்ல என்ன எழுதிக்கலாம்னா போட்டிகளின் எண்ணிக்கை எத்தனை சொல்லியிருக்காங்கன்னா 10 போட்டிகளின் எண்ணிக்கை சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம கணக்கு போகிற எப்படி எழுதுறோம்னா ஓட்டங்களின் சராசரி is equal to ஓட்டங்களின் கூடுதல் வகுத்தல் ஓட்டங்களின் எண்ணிக்கை. இப்போ ஓட்டங்களின் சராசரி எவ்வளோ சொல்லியிருக்காங்க கொஸ்டின்னா 276 சொல்லியிருக்காங்க. ஓட்டங்களின் கூடுதல் அப்படிங்கிற இடத்துல அவங்க சொன்ன அத்தனை எண்ணிக்கையை நம்ம எழுதுவோம். 235 கூட்டல் 400 கூட்டல் 351 கூட்டல் எக்ஸ் கூட்டல் 100 கூட்டல் 315 கூட்டல் 410 கூட்டல் 165 கூட்டல் 260 கூட்டல் 284. இப்போ 10 எழுதிட்டோமான்னு கூட்டி பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 சரியாக வரும். வகுத்தல் போட்டு ஓட்டங்களின் எண்ணிக்கை 10. இந்த எக்ஸை தவிர மிச்சம் இருக்க எண்களை எல்லாத்தையும் நம்ம 1 கிலோ 1 எழுதி கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 2520 கிடைக்கும். 20 ப்ளஸ் அந்த எக்ஸ் அப்படியே எழுதிக்கிடுவோம். வகுத்தல் 10 எழுதிக்கலாம். இந்த 276 அப்படியே இருக்கும். அதாவது அவங்க சொன்ன ஓட்டங்களின் சராசரி. இப்போ நமக்கு எக்ஸினுடைய மதிப்பு தேவை. இந்த 10 வந்து இடது பக்கமாக கொண்டு வந்து நம்ம பெருக்கலாம். 276 இன்ட்டு 10 is equal to 2520 plus எக்ஸ்ன்னு சொல்லி இருக்குது. இப்போ நம்ம இரண்டே பெருக்கும்போது 10 நாளை பெருக்கும்போது என்ன ஆகும்? 276 2760 ஆயிரும். அடுத்ததாக இதை அப்படியே எழுதிக்கலாம்.
இப்போ நமக்கு எக்ஸ் மட்டும் வேணும். எக்ஸை நம்ம வச்சுக்கலாம். இதை வந்து இடது பக்கமாக கொண்டு வரும்போது கழிக்கும், அதாவது கழித்தல்ல வரும். 2766 மைனஸ் 2520, இது ரெண்டையும் கழிச்சா நமக்கு எக்ஸினுடைய மதிப்பு கிடைச்சிரும். இப்போ கழிக்கலாம். 2760ல் 2520 கழிக்கும் போது 0 6 2 போச்சுன்னா 4, 7 5 போச்சுன்னா 2, 240 கிடைக்குது. 240 is equal to X. அப்போ நான்காவது போட்டியினுடைய மதிப்பு 240. இப்போ எடுத்து எழுதிக்கலாம். நான்காவது போட்டியில் பெற்ற ஓட்டம் அப்படின்னு சொல்லி எழுதிக்கிடுவோம். பெற்ற ஓட்டம் 240. அடுத்ததாக ஆறாவது கணக்கு பார்க்கலாம். பின்வரும் தரவுகளின் சராசரியை காணவும் அப்படின்னு சொல்லி சில எண்கள் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா தசம எண்கள்ல இருக்கு. 5.1, 4.8, 4.3, 4.5, 5.1, 4.7, 4.5, 5.2, 5.4, 5.8, 4.3, 5.6, 5.2, 5.5. இப்போ நம்ம சராசரிக்கான ஃபார்முலா எழுதிருக்கோம். மதிப்புகளின் கூடுதல் வகுத்தல் மதிப்புகளின் எண்ணிக்கை. இப்போ அவங்க சொன்ன தரவுகளின் எண்ணிக்கை முதல்ல எடுத்து எழுதிக்கிறோம். எத்தனை நம்ம கூட்டி எழுதிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 14 தரவுகள் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கணக்குக்காக எப்படி எழுதிக்கிறோம்னா சராசரி is equal to தரவுகளின் கூடுதல் வகுத்தல் தரவுகளின் எண்ணிக்கை எழுதிக்கிறோம். அதாவது அவங்க தரவுகளின் சராசரி கேட்டிருக்காங்க. அப்போ சராசரின்னு சொல்லி நம்ம எழுதிக்கலாம். சராசரி is equal to தரவுகளின் கூடுதல் அப்படிங்கிற இடத்துல இந்த அவங்க கொடுத்துருக்க எண்கள் எல்லாத்தையும் வரிசையாக ப்ளஸ் போட்டு எழுதிக்கிடுவோம். அதாவது 5.1 கூட்டல் 4.8 கூட்டல் 4.3 கூட்டல் 4.5 கூட்டல் 5.1 கூட்டல் 4.7 கூட்டல் 4.5 கூட்டல் 5.2 கூட்டல் 5.4 கூட்டல் 5.8 கூட்டல் 4.3 கூட்டல் 5.6 கூட்டல் 5.2 கூட்டல் 5.5. நம்ம 14 எழுதியிருக்கமான்னு சரி பார்த்துக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 14 எழுதியாச்சு. வகுத்தல் போட்டுட்டு தரவுகளின் எண்ணிக்கை 14ன்னு சொல்லி எழுதிக்கிறோம். எல்லா எண்களையும் 1 கிலோ 1 வருஷம் எழுதி கூட்டும்போது நமக்கு எவ்வளோ வருதுன்னா 70.0 வரும். அதாவது தசம புள்ளி இல்லாமல் கூட்டினோம்னா 700 வரும். 700 வரும். அதை நம்ம ஒரு இலக்கம் தள்ளி முன்னாடி புள்ளி வச்சோம்னா 70.0 அப்படின்னு சொல்லி எழுதலாம். கீழ் 14 எழுதிக்குவோம். இப்போ நம்ம ஏழாவது வாய்ப்பாடுனால இதை நம்ம அடிச்சு சுருக்கலாம். ஈரேழு 14, இங்கே 10 7 70. இந்த பூஜ்ஜியம் தசம புள்ளிக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய பூஜ்ஜியத்துக்கு மதிப்பில்லை, இருந்தாலும் நம்ம போடணும்னா போட்டுக்கலாம். அடுத்ததாக இந்த இரண்டாவது வாய்ப்பாடுலாம் அடிக்கலாம். ஓ 2 2 ஐ 2 10, அப்போ 5.0. அப்போ சராசரி அப்படின்னு எழுதும்போது நம்ம 5.0 தரவுகளின் சராசரி.
Is equal to 5.0. அடுத்ததா ஏழாவது கணக்கு பார்க்கலாம். 10 மதிப்புகளின் கூட்டு சராசரி 22 என கண்டறியப்பட்டது. மேலும் ஒரு புதிய மதிப்பு 44 அந்த மதிப்புகளுடன் சேர்த்தால் புதிய சராசரி என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ சராசரி is equal to என்னதுன்னா மதிப்புகளின் கூடுதல் வகுத்தல் மதிப்புகளின் எண்ணிக்கை. இப்போ அவங்க கொடுத்துருக்க மதிப்புகளின் எண்ணிக்கை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 10 மதிப்புகளின் கூட்டு சராசரின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மதிப்புகளின் எண்ணிக்கை 10. அப்போ கூட்டு சராசரி எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 22 சொல்லியிருக்காங்க. புதிய மதிப்பு எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா 44 சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம சராசரி is equal to மதிப்புகளின் கூடுதல் வகுத்தல் மதிப்புகளின் எண்ணிக்கை. அப்போ இவங்க சராசரி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 22 கொடுத்துருக்காங்க. Is equal to மதிப்புகளின் கூடுதல் வந்து அவங்க கொடுக்கல. அப்போ மதிப்புகளின் கூடுதலை வந்து நம்ம எக்ஸ்ன்னு சொல்லி வச்சுக்கலாம். மதிப்புகளின் எண்ணிக்கை எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 10. இப்போ நம்ம இது வந்து சராசரி மதிப்புகளின் கூடுதல் வகுத்தல் மதிப்புகளின் எண்ணிக்கை தான் போட்டிருக்கோம். இப்போ நம்ம என்ன செய்யணும், எக்ஸோட மதிப்பு தேவைன்னா இது ரெண்டையும் நம்ம பெருக்குவோம். அப்போ 22 × 10 is equal to X. அப்போ 220 தான் வந்து எக்ஸினுடைய மதிப்பு. அதாவது மதிப்புகளின் கூடுதல் தான் வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் 220ன்னு சொல்லி. மதிப்புகளின் கூடுதல் is equal to எவ்வளோனா 220ன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ அவங்க புதிய சராசரி ஒன்று இதோட 44 கூட்டிட்டு புதிய சராசரி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இன்னொரு சராசரி கண்டுபிடிக்கலாம். புதிய சராசரி is equal to என்னன்னா மதிப்புகளின் கூடுதல் வகுத்தல் மதிப்புகளின் எண்ணிக்கை. அதே தானே எழுதுவோம், எழுதிக்கலாம் எண்ணிக்கை. இப்போ புதிய சராசரி வந்து நமக்கு தெரியாது. இப்போ மதிப்புகளின் கூடுதல் அப்படின்னா நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம், 220 கண்டுபிடிச்சிருக்கோம். புதிய மதிப்பு ஒன்று சேர்த்துக்கிற சொல்லியிருக்காங்க. அப்போ அது வந்து 44. அடுத்ததா மதிப்புகளின் எண்ணிக்கை அவங்க எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 10 சொன்னாங்க. இப்போ ஒன்று 44 சேர்க்கும் போது வந்து எவ்வளோ ஆயிருதுன்னா ஒன்று வந்து சேருது. அப்போ நம்ம 220 44 கூட்டும் போது 264 வருது. இந்த 10ஓட இன்னொரு மதிப்பை சேர்க்கும்போது 11 ஆயிருது. அப்போ மதிப்புகளின் எண்ணிக்கை 11, மதிப்புகளின் கூடுதல் வந்து 264ன்னு ஆயிருது. இப்போ நம்ம புதிய சராசரி இதை வந்து நம்ம 11ஆவது வாய்ப்பாட்டினால அடுத்து சுருக்கலாம். 264 11ஆவது வாய்ப்பாட்டினால் போடும்போது 2 2 11 22 வரும். மீதம் இதில் 4 இருக்கும். 6ல் 2 போச்சுன்னா 4, 44. அப்போ 4 11 44. அப்போ 24. அப்போ புதிய சராசரி 24.
அடுத்ததா கொள்குறி வகை வினாக்கள் பார்க்கலாம். எட்டாவது கொஸ்டின் என்னன்னா, டேஷ் என்பது முழு தரவின் பிரதிநிதித்துவ மதிப்புன்னு சொல்லியிருக்காங்க. சராசரி தான் வந்து முழு தரவுல இருக்கக்கூடிய மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கிறோம். அடுத்ததா ஒன்பதாவது கணக்கு என்னன்னா, முதல் 15 இரட்டை எண்களின் சராசரி கேட்டிருக்காங்க. முதல் 15 இரட்டை எண்கள் நம்ம முதல்ல எழுதிக்கலாம். 2, 4, 6, 8, 10, இது வரைக்கும் 5 எழுதியிருக்கோம். அடுத்தா 12, 14, 16, 18, 20, இது ஒரு 5. அடுத்ததா 22, 24, 26, 28, 30, அதாவது 15 இரட்டை எண்கள் வந்து நம்ம எழுதிட்டோம். இப்போ சராசரி கண்டுபிடிக்கணும்னா என்ன செய்வோம்? சராசரி is equal to மதிப்புகளின் கூடுதல் வகுத்தல் மதிப்புகளின் எண்ணிக்கை. இப்போ இந்த இரட்டை எண்கள் எல்லாத்தையும் எழுதி வரிசை எழுதி நம்ம கூட்டும் போது நமக்கு எவ்வளவு கிடைக்குது அப்படின்னு சொன்னால் 240 கிடைக்கும். வகுத்தல் இது எத்தனை 15 இரட்டை எண்கள் எத்தனை எழுதியிருக்கோம்? 15 எழுதியிருக்கோம். இப்போ இது ரெண்டையும் நம்ம அடுத்து சுருக்கலாம். ஐந்தாவது வாய்ப்பாடுனால மூவஞ்சு 15, 24 வந்து நாலஞ்சு 20 இருக்கும். இங்கே வந்து 40 இருக்குது. அப்போ எட்டஞ்சு 40. இதை மூணாவது வாய்ப்பாடில் அடிக்கும்போது 1 3 3, இங்கே 4ல் 1 3 இருக்கும், இங்கே 9, அரை மூணு 18, அப்போ 16. அப்போ முதல் 15 இரட்டை எண்களின் சராசரி எவ்வளோன்னா 16. இது வந்து உங்கள் புத்தகத்தில் இரண்டாவது விடையாக இருக்குது. அடுத்ததா மூன்றாவது 10வது கணக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டு எண்களின் சராசரி 20, அவற்றில் ஒரு எண் 24 எண்ணில் மற்றொரு எண் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ சராசரி is equal to நம்ம என்ன சொல்லுவோம்? மதிப்புகளின் கூடுதல் வகுத்தல் மதிப்புகளின் எண்ணிக்கை. கூடுதல் வகுத்தல் மதிப்புகளின் எண்ணிக்கை போடுவோம். இப்போ சராசரி எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 20 சொல்லியிருக்காங்க. மதிப்புகளின் கூடுதலில் வந்து ஒரு எண் சொல்லியிருக்காங்க, இன்னொரு எண் சொல்லலை. அப்போ 24 கூட்டல் எக்ஸ்ன்னு சொல்லி வச்சுக்கலாம். மதிப்புகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு சொன்னால் 2 எண் தான் சொல்லியிருக்காங்க, 1 2. அப்போ 2 எண் போட்டுக்கலாம். இப்போ நமக்கு எக்ஸுடைய மதிப்பு தேவைன்னா என்ன செய்வோம்? இது ரெண்டையும் நம்ம பெருக்குவோம். அப்போ 20 × 2 is equal to 24 கூட்டல் எக்ஸ்ன்னு சொல்லி இருக்கும். இப்போ இரண்டை பெருக்கும்போது 20 இரண்டை பெருக்கும்போது 40, 40 is equal to 24 கூட்டல் எக்ஸ்ன்னு சொல்லி இருக்கும். இப்போ எக்ஸுடைய மதிப்பு தேவை அப்படின்னா 24 வந்து என்ன செய்வோம்? நம்ம 40ல கழிக்கலாம். அதாவது இது வந்து இடது பக்கமாக வருது. அப்போ 40 மைனஸ் 24 is equal to எக்ஸ்ன்னு சொல்லி இருக்கும். இப்போ இது ரெண்டையும் கழிக்கும் போது நமக்கு 16 கிடைக்கும். 16. அப்போ எக்ஸனுடைய மதிப்பு 16. இன்னொரு எண் என்னன்னா 16. உங்க புத்தகத்துல முதலாவது விடையா இருக்கு இது 16 அப்படிங்கிறது. அடுத்ததா 11வது கணக்கு என்னன்னா, தரவுகள் 12 x 28 ஆகிய தரவுகளின் சராசரி 18 எனில் எக்ஸின் மதிப்பை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப சராசரி எவ்வளவு சொல்லியிருக்காங்கன்னா 18 சொல்லியிருக்காங்க. 18 is equal to மதிப்புகளின் கூடுதல் அப்படிங்கிற இடத்துல நம்ம என்ன செய்யலாம்? 12 பிளஸ் எக்ஸ் பிளஸ் 28 எழுதிக்கலாம். மதிப்புகளின் எண்ணிக்கை எத்தனை கொடுத்துருக்காங்க? 1 2 3 கொடுத்துருக்காங்க. 3 நம்ம எழுதிக்கிடுவோம். அடுத்ததா 18 போட்டுக்கலாம். இது மூணை நம்ம கூட்டும் போது என்ன செய்யும்? 12 28 கூட்டும் போது நமக்கு 40 கிடைக்கும். 40 கூட்டல் எக்ஸ்ன்னு சொல்லி எழுதிக்கிடுவோம். வகுத்தல் 3. இப்போ நம்ம என்ன செய்யணும்? இதை ரெண்டையும் நம்ம பெருக்கணும். பெருக்கும்போது 18 × 3 Is equal to 40 கூட்டல் எக்ஸ்ன்னு சொல்லி இருக்கும். இப்போ 18 3 நமக்கு பெருக்கும்போது நமக்கு எவ்வளவு கிடைக்குது அப்படின்னு சொன்னால் 54 வரும். 18 3 54 is equal to 40 கூட்டல் எக்ஸ்ன்னு சொல்லி இருக்கும். இப்போ எக்ஸினுடைய மதிப்பு தேவைன்னா நம்ம இதை வந்து கழிப்போம். 54ல் இதை வந்து இடது கொண்டு பக்கமாக கொண்டு வந்து 40 கொண்டு வந்துடுறோம். Is equal to X. இது ரெண்டே கழிக்க போகுது. 54ல் 40 போயிடுச்சுன்னா 14 கிடைக்கும். அப்போ எக்ஸினுடைய மதிப்பு 14. இது உங்கள் புத்தகத்தில் மூன்றாவது விடையா இருக்கு, 14.